ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாவும் விஜயும் வந்து ஒன்றா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தா, ஆனால் அந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, கதிரேசன், நிஷா இவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேரக்கூடாது, விஜயை வந்து ஜெயிலுக்கு வந்து அனுப்பணும் அப்படின்றதே வந்து மல்லிக்கு வந்து இப்போ தாங்க வந்து புரிய வந்திருக்கு. மல்லி உங்களை வந்து நல்லா வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து இப்பயாச்சும் வந்து வந்து உங்களுக்கு வந்து புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பாருங்கள் கொஞ்சமாச்சு. நீங்கள் அந்த ஜூஸை வந்து குடிக்காமல் இருந்திருந்தால் அந்த இடத்துல வந்து கதிரேசன், நிஷா வந்து வந்ததை நீங்கள் வந்து கண்ணால் வந்து பார்த்துருப்பீங்க. அதுவும் இல்லாமல் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒன்றுமே வந்து தெரியாத மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து மூடி மறைக்கிறதுக்கு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும். அதுவும் இல்லாமல் இந்த கதிரேசனும் நிஷாவும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டிலேயே வந்து அந்த ஃபைலை வந்து தூக்கி போட்டு ஏன் உனக்கு வந்து சைன் போட்டு கொடுக்கறதுக்கு வந்து என்னாச்சு, என்ன உனக்கு வந்து நோக்காடு அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வியெல்லாம் வந்து கேட்டார் நம்ம கதிரேசன் இருந்துட்டு. ஆனால் அந்த இடத்துல வந்து என்னது ரஞ்சிதா இருந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சார் கதிரேசன் சார் உங்கள் மேலெல்லாம் எங்களுக்கு வந்து மரியாதை இருக்குது, ராஜுமா வந்து கையெழுத்து வந்து போடாததுக்கு வந்து நான் தான் வந்து காரணம், நம்ம வந்து கோர்ட்டில் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கையெழுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் தான் வந்து சொல்லி சொன்னேன். உங்கள் மேலே இருக்கிற மரியாதைத்தினால தான் வந்து நாங்கள் வந்து இப்படி வந்து பண்ணோம், மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ரஞ்சிதா வந்து அந்த இடத்துல வந்து சொல்லி சொல்ல, ஓ நீ எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து நான் வந்து ஆளாயிட்டேன்னா அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையில்லை, நீங்கள் வந்து ஏதோ வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்கீங்க, அப்போ என்ன வந்து பிளான், அப்போ உள்ளே வந்து யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடெல்லாம் வந்து தேடுறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, அப்படியெல்லாம் வந்து ஒரு பக்கம் தேடுறதுக்கு வந்து ஆரம்பித்தாலே வந்து மல்லி வந்து உள்ளே இருக்கிறது வந்து எப்படியும் வந்து காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உடனே வந்து எப்படியாச்சும் வந்து வெளியே அனுப்பணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு வந்து வெளியே வந்து அனுப்பிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னது ர ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டே வந்து போயிட்டு, சார் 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 நீங்கள்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து ரஞ்சிதா வந்து விஜய்க்கு எதிராக வந்து தான் வந்து சாட்சி சொல்லுவார், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சாதகமாக தான் வந்து எல்லாமே வந்து இந்த கேஸ் வந்து அமையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஆட்டா பாவிங்களா டேய், அப்போ மல்லிக்கு பண்ண வாக்கு, மல்லிக்கு பண்ண கொடு பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் எல்லாமே வந்து பொய் தானா அப்போது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து மல்லி நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டீங்க, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து வேறு யாரும் வந்து வர முடியாது, நீங்களாக வந்து பார்த்து சுதாரித்து எப்படியாச்சும் வந்து இந்த உண்மையிலேருந்து நீங்கள் வந்து வெளியே வந்தால் தான் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து விஜயை வந்து காப்பாற்ற முடியும், மற்றபடி வந்து விஜயை வந்து காப்பாற்றுறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாமல் விஜய் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய், வெண்பா, அதுக்கப்புறம் அன்னபூர்ணி இவங்க மூணு பேருமே வந்து தனி மரமாக இருந்துட்டு மல்லி ஒரு ஆள் இல்லாததும் அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து இழப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து புரிஞ்சிக்காமல் வந்து மல்லி இருந்துட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் வந்து வேறு வேறு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து இன்றைக்கி வந்து கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே வந்து மல்லி வந்து வராமல் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து ட்ராப் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. அவங்கள வந்து ஏதோ ஒரு பிளாக்மெயில் வந்து பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து புரிஞ்சுப்பாருன்னு தான் சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலே வந்து விஜய் மனசுக்கு வந்து மல்லி வந்து வந்தால் நல்லா இருக்குமே, மல்லி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. ஆனால் அந்த இடத்துல வந்து எப்படி வந்து அவர் வந்து கேட்க முடியும், எப்படி வந்து சொல்லி சொல்ல முடியும் எனக்கு வந்து மல்லி வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து சொல்லிட்டு வந்து அழுவாருன்னு தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.